ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கல்லப்பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 100 கிராம் கடலப்பருப்பை ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 5 விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு வந்து இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். இப்போ தனியாக எடுத்து வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்ட பிறகு 1/4 ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்ச உடனே 4 பல் பூண்டை தோல் எடுத்து தட்டி எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து கண்ணாடி பதற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கியாச்சு. இது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காய தக்காளி வதக்கியாச்சு. இது கூட காரத்துக்காக 1/2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்சிருக்க கடலப்பருப்பை அதில் இருக்க தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். அதில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றிடட்டும். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கல்லப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbowskylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.